அதில் ஒரு ஆமாம்.
மண்ணுக்கு மரியாதை கொடுக்கும் பூமி. பஞ்சபூதத்தில் அப்படின்னா
நீ என்ன சொல்ல வர சொல்லி தொலைமா, என்ன மரம் வச்சுட்டு போகிறோமா?
பஞ்சபூதம் ஐந்து.
ஆமாம்,
அது நிலத்துக்குண்டான இடம் காஞ்சிபுரம்.
அது நீராழி மண்டபம்.
ஆதி காலத்தில் கஞ்சிம்பதினு பேர் இருந்தது. நாளையில் காஞ்சிபுரம் போச்சு. சிவகாஞ்சி, புத்தர் காஞ்சி, விஷ்ணு காஞ்சி, ஜெயினர் காஞ்சி, 4 காஞ்சி
இப்போ இருக்குதா மொத்தம்?
இருக்குது. இருக்குங்க.
இருக்கட்டும்மா.
சரி சாமி, உன்ன சொல்லு.
சர்வ தீர்த்தம் இருக்குதா?
அங்க போய் கிது சாமி.
போய் கீது இல்லை, போயிருக்கிறியா?
போய்க்குது சாமி.
அதில் அந்த குளத்தாண்ட போனீங்கன்னா ஒரு நீராழி மண்டபம் ஒன்று இருக்கும்.
ஆமா, தண்ணி நடுவுல இருக்குது சாமி.
நீராழி மண்டபம் தண்ணி நடுப்புற இல்லாத வேற என்ன தெருவில் தண்ணி வைப்பாங்க?
அதான் சாமி சொன்ன, தண்ணி நடுப்பு இருக்குது.
அந்த அந்த குளத்து நடுப்புற இருக்கும்.
ஆமா.
அந்த நீராழி மண்டபத்திலே 16 வயசு பொண்ணு, அறியாத பொண்ணு, அவுத்து போட்டு அம்மனமா குளிக்கிற மாரி இருக்கும்.
ஆபன் கட்டியா?
ஆமா.
ஏ சாமி, மா பிள்ளைகாவாகிறியா நீ?
ஓ,
அந்த மாதிரி பச்சை குத்துறான் நீ வேணா கோயில் வேலைக்கு வருவாயம்மா.
என்னது
இப்பவே உனக்கு பிடிக்கிறது கஷ்டமாகுது. நீ அதை பார்த்துட்டே வீட்டில் பத்து கடிக்கிற.
அதெல்லாம்? அந்த மாதிரி உன்னால குத்த முடியுமா முடியாதா? அந்த கடிகாரம் சொல்லிட்டு போ.
அம்மா கோவம் வருதப்பா சாமி உனக்கு. துக்கானி வந்தா நான் என்ன சாமி பண்ண போறேன்?
ஏய், இந்த எள்ளு போட்டது 8000, நெல்லு போட்டது 10,000, 18,000 ரூபாய் ஜோபில் வச்சுங்கிறேன்.
துக்கானி ஏதோ நீ 18,000 வேணாம் சாமி, 10 ரூபா போடு சாமி போதும்.
நீ முதல்ல குத்து.
நீ துட்டு கொடுத்தாதான் சாமி.
ஐயா ஐயா, உன் தொழில் மேலே எனக்கு சந்தேகமாகுது.
இவங்க அப்பா அம்மா யாருன்னு கேளுமா. ஆள் என்ன மாதிரி இருக்கிறான்னு மட்டரகமா மாட்டேன்னு நினைக்காத.
நெல் போடுறது 8,000மா?
இருக்குது கமிட்டியில் இருக்குது.
இவன்
இவங்கிட்ட எது எவனே இறந்த பையன் அவன்.
துக்கானி உண்டியதே லேதா?
உங்க அப்பா அம்மா யார் சொல்றா?
உங்க அப்பா பேர் என்ன?
போய் சொல்றேன்.
கோயில்கால் மயிலாடி.
என்ன சாமி மோலியாட்டுக்கு வாங்கா நீ? மோலியாட்டுக்கு வந்து நல்லா அயவா இருக்கும். ஒரு வேளை கிராசா
ஏய் போடா போ
என்ன சாமி? வா சாமி.
போ, போனாதான் இந்த ஊர்ல செலவு வைக்கிறாங்களா உனக்கு. போ போ போ.
அம்மா நீ
சரி, உங்க அப்பா மொழியாரு, உங்க அம்மா ஒட்ட பங்காரு.
ஒட்ட பங்காரம் நீங்களே சொல்லி
ஆ ஒட்ட பங்காரு.
ஒட்ட பங்காரு. அப்ப நீ யாரு?
யாரு? தப்பலாங்க வந்துரு.
யா சாமி, சாட்ட சாட்ட சாரி கூட சாமி.
என்ன
விசிறி விடுறோன்றாங்கடா, விசிறி வச்சுக்கணும்.
ஆ இல்ல பழப்பட்டி யாருன்னு கட்சி கவனிச்சு ஆள் வந்து சேர்றான் பாரு. சரி, துக்கானி இருக்குதா இல்லையா?
இருக்குதுமா?
நீ 10 ரூபா யாருக்கிட்ட ஒரு இடத்துல போய் வாங்க சாமி.
ஏ ஏ ஓ, தாலியா அந்த 10 ரூபாய் கொண்டானோ.
போய் எங்கன்னா வாங்க போட்டு.
அவரு சரி, அந்த வெறும் காய் எடுக்கல சார்.
என்ன சாமி அங்க போய் கையாள் கிடக்குற ஐயான்னு?
வாயா மூடி கம்முனு.
வாய் மூடி கம்முனுக்கிறான்.
அவர்கிட்ட துட்டு கொடுத்துக்கிறாமா, அந்த கேக்குறாமா கொடுத்த துட்டு வச்சுக்கிறாங்க கேக்குறாங்க.
இப்ப பச்சை உனக்கு குத்துமா இல்ல அவருக்கு குத்துட்டுமா?
மிச்சம் 90 ரூபாய் என் கையில் வந்து சேரணும்.
இதுல போடு சாமி. ஏன் சாமி அங்க வைக்கிற பொன்மேட்டிக்கு பக்கம் கொத்த போறேன். இந்த கை நீட்டு சாமி.
மிச்சம் 90 ரூபாய் என் கையில் வந்து சேரணும். இந்தா.
எப்ப சாமி சேரணும்?
காலையில்.
அது வரல இருப்பியா நீ?
ஏன் லாரியில் இருக்கிற மாட்டிக்கிட்டியா?
கேட சாமி இருப்பியானே. கை நீட்டு சாமி.
இந்தாம்மா.
கையா இது?
என்ன உலக மாதிரிக்குதுன்றியா?
இல்ல சாமி, ஒண்ணுமே காணுமே சாமி இதுல.
என்னதா?
என்ன ஏற்கனவே வந்த மாதிரி இருக்கிறியா சாமி நீ?
அது மாதிரிலாம் நினைக்காதம்மா.
ஆ.
ஆளை பார்த்து எடை போடாத, வேலையை பார்த்து எடை போடு.
ம் ம். அதான் சாமி உடம்பு ஏதோ போச்சுது.
ஹே, அடங்க மாமால போயா நீ அப்படியா?
தக்காச்சி அத்தை கூட விடாத சாமி. சரி காட்டு ஏழையே ஒரு கை போதுங்கிற.
நீ ஒரே கையா போடுமா.
என்ன சாமியா?
என் கையை எடுத்துமா அங்கே வச்சிட்டியா? நீ பிடிச்சின்னு அதை சொன்னீங்க அடியா.
ஏடா கார்த்தி, உன் கை பிடிச்சாதாங்க நம்ம நம்ம நம்பிக்குது.
என்ன என்னது
அதனால நீ உள்ள கை பிடிச்சி சரி முடியும்.
அது கூட செய்யணுமா?
வனசம் நானே சொல்லிக்கிறேன். இல்ல ஒரு கை போதுன்ற.
ஏய், மறுபடியும் பாத்தியா உங்க ஜாதி பழக்கத்தை காமிக்கிறீங்க பாரு.
ஜாதி பத்திரம் பேசா சாமி.
என்ன?
கொத்துட்டுமா சாமி?
ம்
இது தெய்வ தேவாதி வேண்டி கொத்துனாதான் பச்சை நல்லா பத்திக்கும்.
நம்சுல. ஐயோ, உங்க நம்சுங்க ஒண்ணு மாறுங்கள.
நீ ஏன் சாமி அதெல்லாம் பாக்குற? கொத்துடா சாமி.
ஆ
ஜெய் ஜக்கப்பா.
ஐயோ, என்ன விட்டுருமா, என்ன விட்டுரு.
ஏன் சாமி ஆத்தால கூப்பிட்டு சொல்றான்?
ஆ
ஐயோ ஐயோன்னு கத்துனா ஆத்தா வரோட ஆடும்.
நீ நோக்கிறத பார்த்தா என் கையில குத்துவியோ,
ஊசி எடுத்துருவாங்க பார்த்தா நெஞ்சில குத்துருவோ இல்ல வயிற்றுல.
நெஞ்சில குத்துவியோ. மா என்னை விட்டுருமா, போனா கூட போய் மாட்டேன் 10 ரூபா.
இரு சாமி, கம்மி சாமி குத்துறேன். சரிம்மா இரு சாமி. ஜெய் ஜக்கம்மா.
என்ன மறுபடியுமா?
ஆத்தா வேண்ட சாமி, ஏன் சாமி பயப்படுற?
சேத்தாம்மா.
உனக்கு ஆத்தாலாம் வரமாட்டான். நான் அப்படியே குத்துறேன்.
ம்
என்ன மணி அப்படியே குத்துறேன். எட்டு போட்டோம்.
மணிலாம் கேட்காத, பத்து கேளு. என்னடா பத்தா?
என்ன பத்திரம் கேட்டு குத்துறா சாமி.
ஆமா
அந்த சிங்கரங்கி பச்சை குத்துகின்றேன்.
தெரியும்.
மத்ததெல்லாம் பாடாத சாமி, இதுக்கு மட்டும் அம்மா கை வச்சுட்டுமா
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பூக்காட்டுக்கு வர்றதுக்கு 4 தடவை உக்காந்தான், கால் நோவுதுன்னு. இந்த குழந்தை குத்துட்டு என்ன வேகமா நெட்டி வர்றது. தாராசு வண்டியில் வேகத்தட்டில் இறங்கி இறங்கும்போது
அது குத்துகிறேன் குத்துகிறேன் பாரு, அப்படி ஈர்க்குது.
சாமி.
ஒரு அறியாத பொண்ணு பச்சை குத்துது. அடா மடையா, கையினடா கலப்பு வச்சுங்குது, அறிவு காட்டோனே.
என்னவோ
பாக்கத்தா சாமி ஆள் அப்படிங்கிறான். அவன் கைய எட்ட போ சாமி குத்துடுவேன்.
இருமா, இன்னைக்கு எனக்கு குத்து வச்சுக்குது.
கையத்தான் இப்படி இப்படிங்கிறான்.
செல்லவா பயமா அவன் கம்யூனேட்.
நான் பிள்ளைக்கா பையன், அவர் பெரிய
இவன் இவன் கலப்புடுங்க போற நான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, இவர் பிள்ளைக்கா நான் கள்ளக்கா
உன்னை பார்த்தா
ஆமா.
ஏதோ ஒரு உன்னை
போடுறான் போலக்கா.
ஆ,
பார்த்தா துண்டே.
பாத்தியா
நானா கிடைக்காத வாய்ப்பு நீ கட்டுச்சு.
எழுதுன்னு போட்டுக்கிறோமா நான்.
அதான் சாமி, உன்னை பார்த்தா பெண் தான் தெரியுது.
வேற யாருமா?
உனக்கு காசு சாமி குத்துற
எங்க ஊர்லயே தொடப்பக்கட்ட மகாராஜான்னு பேர் எனக்கு.
அனுப்பு கட்ட.
எங்கேயோ மகாராஜா, அதுல தொடர்பு கட்ட மகாராஜா,
ஒருத்தர் தப்பாம தொடப்பக்கட்டில் அடிச்சு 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 தொடப்பக்கட்ட மகாராஜா.
அதுவும் நல்ல பேர் தான் சாமி.
ஆ ம் ஆமா.
உடம்பு நல்லா வாட்டமாக்குது. வாங்க சாமி, நல்லா நான் காசு சாமி குத்துறேன். உனக்கு எங்க சாமி குத்துறோம்?
இது என்ன மேலே கொண்டாடுங்க, அது கொஞ்சம் காட்டுமா அந்த இடத்துக்கு குத்துமா சௌகரியமா இருக்கும்.
இல்லை சாமி, எங்க குத்துறேன்னு கேக்குறேன். காடு சாமி குத்துறேன்.
இருமா பதப்புலாம் வேணாம், புரியுதா? வாமா. எம்மா பணம் சொத்து சுகம் வந்தா வருமா?
அதெல்லாம் வரா சாமி.
செத்துக்கிட்டோம்னா பச்சை மட்டும் கூடவே வரும்.
கருப்பா கூட ஒருத்தன் தான் கொடுப்பாங்க. ஆ, என்ன சாமி தூக்குற?
அம்மா
என்ன சாமி பெரிய மனுஷன் பார்த்தா நீனும் அதை தூக்கின்னு வர.
அண்ணா ஊர்ல திடீர்னு வேஸ்ட் ஆகுந்தாலும் வந்துடும் மானமன் உள்ள சட்டி போடல நான்
அண்ணா ஊர் வேணா சாமி, தாம ஊருக்கு தான் பாரு, எடுத்து சுத்திக்கோ.
அது சொல்றேன். அதனால அடக்கிக்கின்னு
ம்,
நீ தான்மா, நீ பிடிச்சி வச்சுக்காமா,
நானே குத்துறேன் சாமி, காட்டு சாமி. அவனே மேலாட்டுங்குது, அதுக்கு மேல இருக்கிற அந்த புண்ணியமா குத்துறா சாமி.
கொஞ்சம் தொலைச்சா விடுமா, இன்னும் கொஞ்சம் விடு. இங்க போடி, அப்பதான் சௌகரியமா இருக்கும்.
என்ன சௌகரியமா இருக்குன்னு சொல்றான்னு தெரியலையா? ஏன் குடிக்காதே விட்டுருந்தேன், நல்லா வசதியா இருக்கும் உனக்கு.
குத்துத்துக்குமா? அப்ப எப்படி குத்துவீங்க?
அதான் அப்படியே குத்திக்கிறேன் முடி. குத்துறசாமி, அந்த காஞ்சிபுரத்து மெயில காமாட்சி பச்சை பத்திரங்க.
ஆ
அந்த காஞ்சிபுரத்து மெயில காமாட்சி பச்சை
ஐயோ ஐயோ ஐயோ,
அந்த மதுரை மாநகர்
இரு இரு இரு,
உன்ன மாதிரி உள்ள கோணி இல்லடா, லக்காடி எக்கே
அது எங்கனா போட்டோம்.
பாடுற உள்ள எனக்கு துணி இல்லடா, துணி இல்லடா, துணி இல்லடா.
ஒன்னும் இல்லை. நான் அது எங்கனா இருக்கட்டும். நான் பிள்ளைகா பையன், நீ பெரிய மனுஷன், நீ இந்த மாதிரி வேலை செய்யலாமா? என்ன
இப்பதான் சத்தா கூட மோசத்துக்கு போவான், இல்லை நரகத்தில் இருப்பான். டேய், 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 வாடா.
இங்க வாடா சாமியா, ஏ புள்ளியா சாமியா.
இப்போ நீ அடிச்சுனா காரணத்தோட தான், காரணம் இல்லாமல் அடிச்சுட்டு போனா பைத்தியமா நீ? வாடா, நீ சொன்னது உண்மைதான்.
இல்லைன்னா
5 வரல நரம்பு எப்படி போகுது?
அப்படியே ஈக்குது.
ஈக்குது.
ம்,
இப்போ நீங்க கொத்தான் டேய் நேரா திரும்ப கங்கால், நான் டேய் நேரா திரும்ப. இது வாடா நேரு
அது என்ன அங்க போகுது கையா? அது
மண்டியா
எப்பா.
இப்படி இப்படியே இசிக்குதப்போ.
ஆ
இது வேலைக்கு ஆகாது.
ஆ ஓ ஆ
நைனா பாரு, என் கையில குதிரமாக சாயுதுடா.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், ரத்தமா ஒழுகுதுன்னு சொல்லி தொலை.
ரத்தமா ஒழுகுதாடா.
அதை வேற உதரமா சாய்.
என்ன சாமி?
வந்தம்மா நிக்கல பாரு,
விநாயே. ஆஹா, என்ன சாமி பச்சை நல்லா பாத்தீங்க சாமி?
பச்சை பச்சை கம்மா பாருமா, ரத்தமா ஒழுகுது.
அது ஏன் சாமி தெரியுமா?
ஆமா,
அவங்களுக்கு கொத்தனை ஊசி, அது என் புருஷன் ஊசி.
புதிய ஊசி சரியா குத்திருக்க மாட்டார் அவரு.
ஆ
சும்மா சறுக்கு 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 உள்ளே இறங்கிக்குது.
மை ஆமை தான் சாமி போட்டுக்கிறேன்.
நல்லாதான் நல்லாதான் வாசனை வருது.
நக்கி கூட.
ஏய் மைனா வாசனை
ஒன்றும் அந்த வேலை தான் பண்ணாதுக்கு தான் சாமி.
தைலம் வாங்கினா தைலத்தை மூந்து பார்க்கறதுல வாசனை வருது. நல்லா தான் இருக்குதுமா.
சரி சாமி,
போ, எனக்கு குத்தந்தே.
அவனுக்கு
உனக்கு கொத்தது என் மாமனார் ஊசி.
ஓ, அது மொட்டை ஊசிமா.
ஆ
குத்து குத்து
அதுதாம்மா குத்தி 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 பாருமா, எப்படி ஒழுங்கு அடிக்குதுன்னு மட்டும் பாரு.
மையா மாமியார் மாதிரி தான் சாமி போட்டுக்கிறேன்.
அது மகனும் ஐயாசமா எப்படிமா பத்தும்?
வயசு மா
என்ன சாமி உனக்கு? ஏன் சாமி உனக்கு உதிரமா சாயுது?
இவனுக்கு அபாஷன் ஆகி போச்சு. உதரம் ஆயிடுது. நீ அப்படி கேளு, உதரமா ஆயிடுதுன்னு எப்படி இந்த குழந்தைய போய் பத்திச்சுக்கலாம்.
அதுல சாமி கையில ரத்தமா போய் சாமி. அதான் சாமி உனக்கு நான் ரணவதின்னு சொல்லணும், உனக்கு நான் ரணவதின்னு சொல்லணும்.
சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
அம்மா நான் போய் வரட்டுமாம்மா?
போயிட்டு வா சாமி.
ஐயா கொஞ்ச நேரம் இங்கே நில்லு.
என்னடா
இல்ல
எனக்கு வசனம் இல்லைடா, என்கிட்ட சும்மா அசிங்கமா இருக்குடா.
ஐயோ, காலையில் நீ மட்டுமா எத்துமா போற?
உன்னை நிக்க வச்சு இவன் கூட உள்ள அப்புறம் வேணாம் வேணாம் வேணாம், கொஞ்ச நேரம் கேப் பண்ணா உள்ள
எல்லாரும் தான் எத்துமா போறோம். இங்கே நில்லு.
போறம்பா போறம்பா விடுப்பா.
போட்டுருவாங்களே. சொல்றியே இலக்களி தேவையில்லை, கொடிக்களி தேவையில்லை, சதுரக்களி வேறு வந்தாது மாதிரி தடும தடுடு அந்த மாதிரி சாமி.
ஆ ஆ தேவலை. ஆ, இது மேலே தடை வர்றம்மா.
இந்த பேகடு காலுக்காக சுத்து.
என்னது பீத்து உண்டுங்க?
டேய் டேய் டேய், வேகட வேலை அதுதான் இருக்குமா?
ஏன் சாமி அதுலேயேங்கிற அதுமே தெரியல சாமி.
என்ன வேறெல்லாம் இருக்காது. மூத்திரம் மட்டும் தான் ஊறி இருக்கும்.
ஐயோ, தயவு கூர்ந்து கேட்கல.
ரெண்டு தான்
நீ போய் சாமி, நீ போ சாமி.
இவனே அனுப்புவான்.
அங்க ஓட்டு வர கண்ணாடி பாட்டிலாம் இருக்கும், அதெல்லாம் நீ பொறுக்கி, அதெல்லாம் பொறுக்கி தூள் செய்து அது மேல தூவானும்.
ஆ, யார் போறீங்க? போறீங்க. ஆ, அந்த கண்ணாடி பாட்டில் மொத்தத்தையும் தூளாக்கி இது மேலே தூவணும்.
ஆமா சாமி, நல்லா தூவிறியா?
ஆ ம்
இந்த கோழி ஊசி தெரியுமா, கடைக்கடையா இருக்கும், நல்லா ஒரு பிடிக்க ஆகிற மாதிரி வாங்கிக்கோ.
ஆமாம்மா, வாங்கிக்கிறேன் 10 நிமிஷம்.
முதல்ல சதக்காடு மாதிரி தடவிறியா, கண்ணாடி தூள தூவிறியா, இந்த கோழி ஊசி எடுத்துன்னு சதக்கு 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 சதக்குன்னு குத்துன அந்த ரனத்து மேல சாமி இந்த கண்ணாடி தூளம்
ஆ, தூக்கிறேன். எதுல? ஆ ஆ, இந்த சதுரகல்லி பாலம்.
உள்ள போயிட்டு பச்சை நன்னா பார்த்துக்கணும் சாமி.
ஆ, ஏன்டா வந்து காஞ்சிபுரத்தில் கூத்தாடிங்கிற? திருத்தணி திருத்தணி கோயிலோ திருப்பதி கோயிலோ போய் படிக்கட்டில் வாங்கினேன்.
ஏன் இந்தியா கோயில் அதிகமாக இருக்குடா.
ஆ சாமியா, நாலு கண்ணும் தெரியாத அப்பாவி நானு அப்படின்னு பிச்சை எடுக்கணுன்ற நீ.
என்ன சாமி என்னாச்சு?
என்னதையா அது மாதிரி செஞ்சால் கை தான் போயிடும்.
அதெல்லாம் கஷ்டப்படாத. யார் ஒருத்தர் கஷ்டப்பட்டு சாப்பிட்றாங்களோ அவங்களாம் எப்பவுமே நோய் நொடி வராது.
வராது.
ஏமாத்தினே சாப்பிட்டுங்கிறதா ஒரு எப்போது உழைக்கும் தியாகம் இது. அதான் எங்கள் அண்ணன் கண்ணெல்லாம் நல்லபடியாக படும். கஷ்டப்படுறதான்டா நீ பார்க்குற பாரு, நான் நல்லவன் தான் சொல்கிறேன்.
என்ன
நான் கஷ்டப்பாடு கஷ்டப்பாடு தான் சொல்கிறேன் நான் உன்னை.
இப்போ நான் தான் சொல்ல வரேன்.
உனக்கு அது மாதிரிலாம் வராது, நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். சரி ஐயா, இப்படியே பேசுனா என் வேலை ஆகிறது இல்லையா?
அதான்
இதோ தெரிஞ்சது இது என்ன வீதி?
இதுவா வண்டியார் வீதி, அதுவா பிரம்மனார் வீதி.
இதோ தெரிஞ்ச வீதி இதுவோ அந்த வீதியா?
ஆமா, மாளிகை இதுவா துரியோதன மகாராஜா மாளிகை.
இந்த பெரிய மாளிகை. அப்ப அங்க போனா என் வேலை முடியும். நான் போய் சாமி.
ஆ போயம்மா.
அந்த பிள்ளை இல்லாமல் மூணு வீரித்த பெண்களுக்கு மஞ்சள் தாரேன். அந்த கொண்டார் பெண்களுக்கு நல்ல போறங்கால தாரேன். ஏன் வாரி மூடி தமிழ் போறேன். இவன் அன்னமுலை உண்ணாமல் பாலானம் இவன் ஆரம்பால் ஒன்று வாழான்.